Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Rajini அவர்களும் Mohanlal அவர்களும் அப்புறம் பாலிவுட் பியூட்டின்னு சொல்லப்படுற Rekha அவர்கள் எல்லாருமே சொந்தக்காரங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, Mohanlal கல்யாணம் பண்ணிக்கிட்ட சுசித்ராங்கிறவங்க தமிழ் ஆக்டரான பாலாஜியுடைய பொண்ணுதான். இந்த பாலாஜி அவர்களோட கூட பிறந்த ராஜேஸ்வரி அப்படிங்கிறவங்களோட பை பையன் தான் காமெடியன் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள். ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய தங்கையான லதாவை தான் Rajini அவர்கள் திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இப்படிதான் Rajini அவர்களும் Mohanlal அவர்களும் ரிலேட்டிவ்ஸா இருக்கிறாங்க. ஆனா Rekha அவர்களோட எப்படி சொந்தமானாங்கன்னு கேக்குறீங்களா? ஒய்ஜி மகேந்திரா அவர்களுடைய பொண்ணான மதுவந்தி அவர்கள் ஜெமினி கணேசன் அவர்களுடைய பேரனான அருணை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ஜெமினி கணேசன் அவர்களுடைய முதல் மனைவியுடைய பொண்ணு தான் Rekha அவர்கள். இப்படிதாங்க Rajini, Mohanlal, Rekha, Dhanush இவங்க எல்லாருமே சொந்தமா இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.